சென்னையில புயல் வந்துருச்சு, லட்சக்கணக்கான மரம் விழுந்துருச்சுங்கிறான். அவனே சும்மா தோராய கணக்குல சொல்றான், ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மரம் கூட விழுந்திருக்கலாம். லட்ச மரங்கள் விழுந்து விட்டது, மின்மாற்றிகள் எல்லாம் விழுந்து விட்டது. அதனால மொத்த மக்கள் இருட்டுல கிடக்குறான். சா கிடக்கிற வந்து மருத்துவமனைக்கு தூக்கி போனான்னு சொல்றது கூட அலை பேசல, அலைக்கு வர விழுந்துருச்சு. மரங்கள் எல்லாம் விழுந்த பிறகு வெட்டுகிறது இந்த அரசுகள். நாம் தமிழர் அரசு மழை வருத போகுது, புயல் வருகிற காலம் வருது. அந்த பருவ காலம் வந்த உடனேயே அனைத்து மரங்களின் கிளைகளையும் வெட்டி எடுத்துரும். இப்ப இருக்குன்னா வருவேன்னா இந்த மாதிரி இந்த முதன்மை கிளைகளை விட்டு இந்த இந்த இதை விட்டுட்டு முதலாத்தி வெட்டி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் வெட்டி எடுத்துட்டு போயிருவேன். நான் வெட்டும் போதே மக்களுக்கு தெரியும், பருவ காலம் வருது, மழை காலம் வருது, புயல் காலம் வருது, அரசு நம்மளை எச்சரிக்குது, எடுத்துட்டு போயிருவேன். நல்ல மழையில என் மரம் கம்பீரமா நிற்கும், ஒன்னும் ஆடாது. மொட்டை எங்க முடி பறக்க போகுது? நீ என்ன வேணாலும் அடிச்சு பாத்துக்க. அப்படின்னு மழை விட்டவுடனே என் மரம் அப்படி நல்லா துளிர்த்து அழகா வரும். அழகா பார்க்க அழகா இருக்கும். ரெண்டு ஆண்டு அடுத்த பருவத்துக்கு வந்து அதே மாதிரி வெட்டி வெட்டி தூக்கிட்டு போயிருவேன். ஒரு மரம் வளர்ப்புறது இல்லை, நூத்தி பத்து ஆண்டு கால மரத்தை சாய கொடுத்தேன் அந்த அயோக்கிய பிள்ளை. இவங்க என்னைக்கு நட்டு வளர்க்க போறான் மரம்? அது இப்ப இப்ப உட்காந்து தொலைக்காட்சியில வந்துட்டு நம்ம நாட்டு மரங்களை நடணும், புளி வேம்பு புங்கை அதை நடணும். ஆனா நீங்க வந்து வெளிநாட்டு மரங்களை கிறுக்கு பேரு கிறுக்கு பேரு. எத்தனை காலம்டா சொல்லி சொல்லி செத்து போனா எங்க அப்பன். இப்ப நாங்க பிள்ளைங்க கிடக்குறான். இவங்க கிட்ட பேசி பயன் இல்லை, செஞ்சிடணும். இவங்களுக்கு சொல்லி திருத்த முடியுமா? உருப்படியாக சொல்லி மின்மாற்றி விழுந்துருது. எவ்வளவு அறிவியல் வந்துருச்சு. எதுக்கு மின் கடத்தி எதுக்கு மேல போகுது? அது பூமிக்குள்ள உள்ள கொண்டு போயிட போறோம். இவ்வளவு பெரிய உயரத்துக்கு எதுக்கு மின் மாற்றி? இடுப்பு உயரத்துக்கு வச்சுட்டா இவ்வளவு உயரத்துல போதும். இப்படி கீழே இருந்து உள்ள வச்சு இவ்வளவு இது புயல் எங்கிட்டு சாய போகுது? இதை கொண்டு வர முடியாதா? கொண்டு வரலாம். அதுக்கான திட்டத்தை போடுவான். பணத்தை ரெண்டாயிரம் கோடி ஒதுக்குவான். அது செலவழிக்கிறது இல்ல, அதுக்கு திட்டத்துக்கு பேரை ஒதுக்கு. ஆயிரம் கோடி இதுக்கு ஒதுக்கி இருக்கு, ஆயிரம் கோடி இதுக்கு ஒதுக்கி இருக்கு. ஒதுக்குனதெல்லாம் சரி, இப்ப அதை எங்க பதுக்கிருக்கு? இப்ப பிரச்சனை அதான். இங்க கேவலம் கட்டுறாங்க. நீங்க இவங்களை வந்து வச்சுக்கிட்டு நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. நீ அவங்க நம்மள சின்ன பிள்ளை நினைச்சிருக்காங்க. உலகத்திலே, இந்தியாவில இல்ல, உலகத்திலே தலை சிறந்த நாடாக என் தாய் நிலம் தமிழகத்தை மாத்தி படைப்போம். நீங்க அப்படிப்பட்ட தத்துவங்களை கொண்டு நிக்கிற பிள்ளைங்க நாங்க.